வணக்கம். தலம்தோறும் தலைவன். ஆறாவது தலம் திருக்கடையூர் ஶ்ரீஅமிர்தகடேஸ்வரர். தீதில்லை மாணி சிவகருமஞ் சிதைத்தானை சாதியையும் வேதியன் தாதை தனித்தாள் இரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழப் பாதகனே சோறு பற்றினவா தோல் நோக்கம். திருவாசகம். இறை என்னும் சக்தி எல்லையற்ற கனிவுடன் நம்மை சுற்றி பரவியுள்ளது. சரியான நேரம் பார்த்து தேவையான கருணையை அது மழையாய் பொழிகிறது. எப்போ வரும் என்று தெரியாவிட்டாலும் அந்த மழையில் நம் உள்ளம் குளிரும் என்பது நிச்சயம். நெருப்பாய் சுடும் தருணங்களில் மழையாய் கருணையை பொழிகிறது. நமச்சிவாய என்றாலே நம் பாவங்கள் அனைத்தும் அழிகிறது. கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்கிறார் திருநாவுக்கரசர். இம்மை மறுமை பாவங்கள் அகலும், மரண பயம் அகலும், யமனும் நம்மை நெருங்கான். ஈசனின் பாதத்தை சரணடைந்தவர்களை எந்த கெடுதலும் நெருங்காது என்பது அப்பர் பெருமானின் வாக்கு. தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன் அஞ்செழுத்துமே என்பது சம்பந்தர் வாக்கு. சிவாய நம என்றிருப்போருக்கு அபாயம் என்றுமில்லை என்கிறார்கள். ஈசனே என்று கதறிய மார்க்கண்டேயர்க்கு உயிர் பிச்சை அளித்த ஐயன் யமனை சம்ஹாரம் செய்கிறார். தன் அடியவர்களின் ஆனந்தமான வாழ்விற்காக யமனையே சம்ஹாரம் செய்த இடம் திருக்கடையூர். கால சம்ஹார மூர்த்தியாய் அமிர்த கடேஸ்வரராய் இங்கு காட்சியளிக்கிறார் ஈசன். ஞான உபதேசம் பெற விரும்பிய பிரம்மனிடம் வில்வ விதைகளை தந்து எந்த இடத்தில் ஒரு முகூர்த்த காலத்துக்குள் இது முளைக்கிறதோ அந்த இடத்தில் எம்மை வழிபடு என்று கூறுகிறார் ஈசன். ஒவ்வொரு இடமாக முயற்சித்து இறுதியில் திருக்கடையூர் வந்து விதைகளை இட குறித்த காலத்தில் அது முளைத்தது. எனவே இத்தலம் வில்வவனம் என்றும் வில்வனேஸ்வரர் என்றும் ஈசன் அழைக்கப்படுகிறார். அமிர்தம் கடைந்த போது தன்னை வணங்காமல் அமிர்தத்தை பகிர்ந்தளிக்க திருமால் முற்பட்டதால் சினம் கொண்டு விநாயகர் அமிர்த குடத்தை மறைத்து வைத்து விட்டார். இங்கு மறைத்து வைத்த குடமே பிற்காலத்தில் லிங்கமாக உருவாகியதால் அமிர்தகடேஸ்வரர் என்பது இறைவனின் திருநாமமாகும். மார்க்கண்டேயர் ஈசனின் அபிஷேகத்துக்கு நீர் கொண்டு வரும்போது அதனுடன் ஜாதி மல்லிகை கொடியும் சேர்ந்து வந்ததால் இது பிஞ்சிலவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. மிருகண்டு முனிவருக்கு பல வருடங்களாக குழந்தைகள் இல்லை. எனவே அவரும் அவரது மனைவி மித்ரா தேவியும் காசி சென்று இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்களின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் அவர்கள் முன் தோன்றி புத்திர பேறு அருளுகிறார்.
நோய், ஊமை, செவிடு, முடம், தீய குணங்கள் உள்ள 100 வயது வாழும் மகன் வேண்டுமா? இல்லை என் மீது மட்டற்ற பக்தி கொண்டு சகல கலைகளிலும் வல்லவனாய் 16 வருடங்கள் வாழும் மகன் வேண்டுமா என்று ஈசன் கேட்க, 16 வருடங்கள் வாழும் மகனை கேட்கிறார் மிருகண்டு முனிவர். அதன்படி மார்க்கண்டேயர் பிறக்கிறார். சகல கலைகளிலும் வல்லவராய் ஈசனின் மீது பக்தி கொண்ட அவருக்கு தன் ஆயுள் 16 வருடங்கள்தான் என்று தெரிய வருகிறது. எனவே ஒவ்வொரு தலமாக ஈசனை பூஜை செய்து கொண்டு வருகிறார். இங்கு வரும்போது அவரின் ஆயுள் முடியும் நேரம் வருகிறது. அவரின் உயிரை எடுத்துச் செல்ல யமராஜனை நேரில் வர நமச்சிவாயா நமச்சிவாயா என்று லிங்கத்தை இறுக அணைத்துக் கொள்கிறார். யமனின் பாசக்கயிறு லிங்கத்தின் மீது படுகிறது. அதிலிருந்து வெடித்து கிளம்பிய ஈசன் யமனை சம்ஹாரம் செய்து என்றும் மார்க்கண்டேயராக வாழும் சிரஞ்சீவி நிலையை சிறுவனுக்கு அளிக்கிறார். பாலனுக்காய் அன்று பாற்கடல் ஈந்து பனைத்தெழுந்த ஆளினீர் கீழிருந்தாரண மோதி அருமுனிக்காய் சூலமும் பாசமும் கொண்டு தொடர்ந்தொடர்ந்தோடி வந்த காலனை காய்ந்த பிரான் கடவூர் உரை உத்தமனே என்று திருநாவுக்கரசர் பதிகம் பாடுகிறது. தம் அடியவர்களுக்காய் காலனை காலால் உதைத்தவர் ஈசன். எனவே இங்கு திருமணங்கள், சதாபிஷேகம், சஷ்டியப்த பூர்த்தி விழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. காவிரி தென்கரை தலங்களில் 47வது தலமாக இருக்கும் திருக்கடையூர் சைவ குரவர்கள் மூவராலும் பாடப்பெற்ற பிரசித்தி பெற்றது. அட்ட வீராட்டான தலங்களில் ஒன்றாகவும் சக்தி பீடங்களில் காலசக்தி பீடமாகவும் திகழ்கிறது இது. நாராயணனின் ஆபரணத்திலிருந்து தோன்றிய அபிராமி அன்னை பிரசித்தி பெற்ற வரப்பிரசாதி. அமிர்தம் கடையும் போது தன்வந்திரி அமிர்த கலசத்துடன் தோன்றுகிறார். அனைவருக்கும் அமிர்தத்தை பங்கிட்டு கொடுக்கும் முன் சிவபூஜை செய்ய விரும்பிய மகாவிஷ்ணு தன் ஆபரணங்களை எல்லாம் ஓரிடத்தில் கழற்றி வைத்துவிட்டு சிவபூஜையில் ஈடுபட்டார். அதிலிருந்து கண்ணை பறிக்கும் ஒளியுடன் அம்பிகை தோன்றுகிறாள். அன்னையை தொழுது அமிர்தத்தினை பங்கிட்டு அளிக்கிறார் மகாவிஷ்ணு. சிதம்பர ரகசியம் போல் இங்கும் திருக்கடையூரில் ஒரு ரகசியம் உள்ளது. காலசம்ஹாரமூர்த்தி சந்நிதிக்குள் வலப்புறம் மதிலின் மேல் ஒரு யந்திர தகடு உள்ளது. இதை தரிசித்தால் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். ஒரு பிரம்ம கல்பத்தின் முடிவில் ஈசன் பிரம்மாவை எரித்து சாம்பலாக்கிவிட்டார். அந்த இடம் தற்போது திருக்கடவூர் மயானம் என்று அழைக்கப்படுகிறது. பின் தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று பிரம்மாவை உயிர்ப்பித்து ஞானோபதேசம் அளித்து மீண்டும் படைப்புத் தொழிலை செய்யும் ஆற்றலை வழங்குகிறார். இங்குள்ள தீர்த்தம் கிணறு வடிவில் உள்ளது. பங்குனி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தன்று மார்க்கண்டேயருக்காக கங்கை இக்கிணற்றில் உற்பத்தியானதால் இது அஸ்வினி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. குங்கிலி கலய நாயனார், காரி நாயனார் அவதரித்து சிவத்தொண்டாற்றிய இடம் திருக்கடையூர்.
அபிராமி பட்டர் 100 பாடல்கள் பாடி அமாவாசை திதியை பௌர்ணமி திதியாக மாற்றிய அற்புதம் நிகழ்ந்த தலம் இது. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்னை கூட்டினியே என்ற பாடலை அபிராமி பட்டர் பாடும்போது அவருடைய கட்டுகள் தளர்ந்து அன்னை காட்சி தந்து பட்டரின் உயிரை காப்பாற்றுகிறாள். இங்கு வந்து அம்மையப்பனை வேண்டுவதன் மூலம் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் பெறலாம் என்பது நம்பிக்கை. அப்பரும் சம்பந்தரும் ஒன்று சேர்ந்து குங்கிலிய கலய நாயனாரின் திருமடத்தில் தங்கியிருந்து இறைவனுக்கு சேவை செய்தனர். கால சம்ஹாரமூர்த்தியின் திருமேனியில் யமன் பாசக்கயிறு பட்டதன் தழும்பு இன்றும் உள்ளது. அஸ்வினி தீர்த்தம் மட்டுமே இறைவன் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. மிருகண்டு முனிவரின் அவதார தலம் அருகிலுள்ள மணல்மேடு என்னும் இடமாகும். பூமி தேவியின் அனுகிரகம் பெற்ற தலம் இது. திருக்கடையூரில் மிருத்யுஞ்ச ஹோமம், மணிவிழா போன்றவைகளும் செய்யப்படுகிறது. மற்ற இடங்களில் செய்தாலும் இத்தலத்து இறைவனை நினைத்தே மற்ற ஹோமங்களும் செய்யப்படுகிறது. பூமாதேவி மகாவிஷ்ணுவை பூஜிக்க ஈசன் யமனை உயிர்ப்பித்து தந்தார். எனவே யமதர்மராஜா உற்சவ திருமேனி இங்கு காணப்படுகிறது. காலசம்ஹாரமூர்த்திக்கு 11 கால அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. ஒரு காலத்தில் பிரகதீச மகாராஜா பவப்பிணி நீங்க ஆரம்பித்து வைத்த 1008 சங்காபிஷேக பூஜை இன்று வரை சிறப்புடன் செயல்படுகிறது. காவிய சிறப்பு பெற்ற தலம். சிலப்பதிகாரத்தில் வரும் மாதவி இந்த ஊரை சேர்ந்தவள். தேரோடும் வீதியில் உள்ள அவரின் வீடு இன்று பாழடைந்த நிலையில் காணப்படுகிறது. முதல் ராஜராஜன் கல்வெட்டு முதல் மூன்றாம் ராசராசன் வரை அனைவரின் வரலாற்று குறிப்புகளும் வள்ளல் தன்மையும் கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டு காணப்படுகின்றன. பாண்டியர்களும் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்துள்ளார்கள். சோழ பாண்டிய நாயக்கர் மன்னர்கள் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்த கல்வெட்டுகள் நிறைய காணப்படுகின்றன. சோழர்கள் கோயிலுக்கு என்று நிறைய நிலங்களை எழுதி வைத்து அதற்கு வரி தள்ளுபடி செய்திருந்தார்கள். குலோத்துங்க சோழன் விளக்குக்கு நிவந்தம் அளித்ததாக கோவில் குறிப்பொன்று தெரிவிக்கின்றது. கோச்செங்கண்ணன் என்னும் அரசன் காவிரி கரைதோறும் ஈசனுக்கு என்று கோவில் கட்டினான். பிரம்மாண்டமான கோவில், கருங்கல் கட்டிடங்கள், அழகும் கலை சிறப்பும் மிக்க நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்கள், புராண சிறப்பு என்று அமிர்தகடேஸ்வரர் தன்னை நாடி வருபவர்களுக்கு யமபயமும் போக்குகிறார். இப்பிறவி மட்டுமல்ல, முற்பிறவியில் செய்த பாவங்களையும் போக்குகிறார் சம்ஹாரமூர்த்தி. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் என்ற மந்திரத்தை கூறி ஈசனை வழிபட்டால் எப்படிப்பட்ட நோய்களையும் நீக்கி யமபயத்தையும் போக்குகிறார் திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் எனப்படும் கால சம்ஹாரமூர்த்தி.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமகோம். நன்றி, வணக்கம்.